ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Dharani's Kitchen. இன்றைக்கி இறால் குழம்பு பார்க்கலாங்க, கிராமத்து ஸ்டைலில். அதுக்கு கால் கிலோ இறால் எடுத்திருக்கேன். லெமன் சைஸ் புளியை கரைச்சிக்கலாம். ஒரு முருங்கைக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி. இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி, தனியா பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கல்லுப்பு, வெறும் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு எண்ணெய் காயட்டும். வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம். எறா போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் தனியா பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் இப்போ புளி கரைசல் போடலாம். திப்பி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கலவை பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, சிம்பிளான இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த இறாலோட இறால் டேஸ்ட்டும் இந்த முருங்கைக்காய் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெல்லாம் அப்படியே அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.